சங்கதிவெண்டி போர் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள் விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள் தலைமையின் முடிவினாலேயே பதவியேற்றுக் கொண்டேன் யாழ் மாநகர மேயர் தெரிவிப்பு கோட்பாட்டுக்கு முரணாக செயற்படும் கட்சிகள் சுமந்திரனின் குற்றச்சாட்டு சங்க கூட்டணியுடனான கலந்துரையாடல் சண்முகம் குவதாசன் வெளிப்படை சாபகச்சேரி நகரசபையில் பாரிய குழப்பம் உள்ளூராட்சி ஆணையாளரின் திடீர் மனமாற்றம் பதவிக்காக டீல் அடிக்கும் சாணக்கியன் கோவிந்தன் கருணாகரன் பாரிய குற்றச்சாட்டு மண்முனை தென்மேற்கில் ஆட்சியை கைப்பற்றியது பிள்ளையான் அணி மறு அறிவிப்பு வரும் இதை செய்ய வேண்டாம் மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை ரஜேந்திரகுமார் செய்த செயல் என்ன ஆத்திரத்தில் கத்துகின்றார் சாணக்கிய நம்பி இபிடிபி வெளிநடப்பு நல்லூர் பிரதேச சபையின் ஆட்சியை தனதாக்கியது மான் கட்சி தொடர்வன விரிவான செய்திகள் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமையின் முடிவினாலேயே தாம் பதவியேற்றுள்ளதாக யாழ்ப்பாண மாநகர சபையின் முதல்வர் மதிவதனி விவேகானந்த ராஜா தெரிவித்துள்ளார் யாழ்ப்பாணம் மாநகர சபையின் மேயர் தெரிவின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார் அத்துடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட ஆதரவு தெரிவித்த சக உறுப்பினர்களுக்கும் அவர் நன்றியினை தெரிவித்தார் மேலும் நிறைவான சபையை மக்களுக்கு ஆற்றுவேன் என்று யாழ்ப்பாண மாநகர சபையின் முதல்வர் உறுதிமொழி வழங்கியுள்ளார் சில கட்சிகள் கோட்பாட்டிற்கு முரணாக செயல்படுவதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் செயலாளர் சுமந்தரன் குறிப்பிட்டுள்ளார் யாழ்ப்பாண மாநகர சபையின் முதல்வர் தெரிவு நேற்றைய தினம் நிறைவடைந்த பிற்பாடு ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார் அவர் மேலும் தெரிவிக்கையில் முதல்வர் தெருவில் ஆதரவு வழங்கிய அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் யாழ் மாநகர சபையில் கூடுதலான ஆசனங்களை இலங்கை தமிழரசு கட்சி பெற்றமைக்கு ஆதரவு வழங்கிய அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் எந்தெந்த சபைகளில் அவரவர் அதிக ஆசனங்களை பெற்றுள்ளார்களோ அவர்கள் அந்த சபை நிர்வாகத்தை அமைக்க சகலரும் ஒத்துழைக்க வேண்டும் என நாங்கள் ஆரம்பத்தில் இருந்து அந்த அமைவாக நேற்றைய தினம் தெரிவு இடம்பெற்றது கோட்பாட்டை வலியுறுத்தி வேறு சில கட்சிகளும் தாங்கள் சொல்லியதோடு எங்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர் ஆனால் தாங்கள் அறிவித்த கோட்பாட்டுக்கு முரணாக அந்த கட்சிகள் செயற்பட்டது இது துரதிருஷ்டவசமான சம்பவம் என எம் ஏ சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார் ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டமைப்பினர் திருகோணமலை மாநகர சபையில் தமக்கு துணை மாநகர முதல்வர் பதவி என்று கேட்டதாக தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கதிரவேலு சண்முகம் கோதாசன் தெரிவித்தார் திருகோணமலையில் உள்ள மாவட்ட கட்சி பணிமனையில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார் அவர் மேலும் தெரிவிக்கையில் ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டமைப்பினர் திருகோணமலை மாநகர சபையில் தமக்கு துணை மாநகர முதல்வர் பதவி தரப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர் கூறியிருந்தோம் பட்டணமும் சோழலம் பிரதேச சபையில் இரண்டு ஆண்டுக்கு தவிசாளர் பதவி தர வேண்டும் என்று கேட்டனர் தரலாம் என்று தெரிவித்திருந்தோம் மூதூர் பிரதேச சபையில் இரண்டு ஆண்டுக்கு துணை தவிசாளர் பதவி தர வேண்டும் என்று கேட்டனர் அதுவும் தரலாம் என்று கூறியிருந்தோம் மேற்படி விடயங்களை இறுதியாக ஜூன் ஐந்தாம் தேதி நாடாளுமன்றம் வைத்திய செல்வம் அடைக்கலநாதனிடம் கூறியிருந்தேன் அவர் என்னை ஜூன் எட்டாம் தேதி திருவண்ணமலையில் சந்திப்பதாக கூறியிருந்தார் என்னும் அவர் சந்திக்கவில்லை பலமுறை நான் தொலைபேசியில் அழைத்தும் பதில் இல்லை வேலை இருக்கலாம் அழைப்பார் என்று நம்புகிறேன் என அவர் தெரிவித்துள்ளார் யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நகரசபையை ஒத்திவைக்க வாக்கெடுப்பு வேண்டுமா என உறுப்பினரிடம் கேட்டுவிட்டு வாக்கெடுப்பை உறுப்பினர்கள் கோரியபோது உள்ளூராட்சி ஆணையாளர் அதை மறுத்துள்ளார் சாபு கச்சேரி நகரசபையின் தமிழ் தேசிய பேரவையின் உறுப்பினர் ஒருவர் தவிசாள தெரிவில் வாக்களிக்க முடியாது என உயர் நீதிமன்றம் இடைக்கால கட்டளை பிறப்பித்திருந்தது இதன் காரணமாக குறித்த கூட்டத்தை ஒத்திவைக்க வேண்டும் என உள்ளூராட்சி ஆணையாளரிடம் தமிழ் தேசிய பேரவை எழுத்து மூலம் கோரிக்கை விடுத்தது சபையை ஒத்திவைக்குமாறு தமிழிடம் முன்வைக்கப்பட்ட எழுத்து மூல கோரிக்கையை உள்ளூராட்சி ஆணையாளரு சபையில் கூறி சபையை ஒத்திவைக்க ஏனைய உறுப்பினர்களும் சம்மதமா அல்லது இதை வாக்கெடுப்பு மூலம் முடிவெடுப்புமா என்று கேட்டுள்ளார் இதையடுத்து தமிழ் தேசிய பேரவை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தேசிய மக்கள் சக்தியாக கட்சிகளை சேர்ந்தோர் சபையை ஒத்திவைப்பதா இல்லையா என்பதை பகிரங்க வாக்கெடுப்பை நடத்தி முடிவெடுக்குமாறு கோரிக்கை விடுத்தனர் இந்நிலையில் திடீரென்று தன்னுடைய உள்ளூராட்சி ஆணையாளர் சட்டத்தின் பிரகாரம் தவிசால தெரிவை நடத்திய தீர்வேன் என தெரிவித்தார் முன்னர் சபையை ஒத்திவைக்க வாக்கெடுப்பு வேண்டுமா என உறுப்பினரிடம் கேட்டுவிட்டு வாக்கெடுப்பை உறுப்பினர்கள் கோரிய போது உள்ளூராட்சி ஆணையாளர் திடீரென்று மறுத்தது ஏன் என தற்பொழுது கேள்வி எழுப்பப்பட்டு வருகிறது என்னை பதவி விலகுமாறு கோருவதற்கு சாணக்கியனுக்கு எந்த அருகதையும் இல்லை என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் குறிப்பிட்டுள்ளார் நேற்று மட்டக்களப்பில் உள்ள அவரின் அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார் தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர் நான் முப்பது வருடத்துக்கு மேலாக ஒரே கட்சியிலேயே பயணித்து வருகிறேன் உங்களைப் போன்று பல்வேறு கட்சிகளிலும் தொங்கி வந்தவன் நான் இல்லை என்பதை நீங்கள் உணர வேண்டும் ஒன்றை உணர்ந்து கொள்ளுங்கள் தேசியம் என்றால் என்ன தமிழ் தேசியம் என்றால் என்ன போராட்டம் என்றால் என்ன இந்த போராட்டத்தின் மூலம் ஏற்பட்ட இழப்பு என்ன தமிழ் மக்களுடைய தேவைகள் என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் வறுமனை கதிரைக்கும் பதவிக்கும் ஆசைப்பட்டு ஏனியவர்களை தூற்றுவதை விமர்சிப்பதை விடுத்து உங்கள் கட்சியிலிருந்து கட்சிக்கு எதிராக செயற்படுகின்ற உங்களை போன்றவர்களுக்கு உங்கள் கட்சியால் நடவடிக்கை எடுக்கச் சொல்லுங்கள் ஏனைய கட்சியில் என்ன நடக்கிறது என்பதை எட்டி பார்க்க வேண்டாம் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் மண்முனை தென்மேற்கு பட்டிப்பள்ளை பிரதேச சபையில் பந்து சின்ன குழுவும் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பும் இணைந்து ஆட்சியை கைப்பற்றியுள்ளனர் மண்முனை தென்மேற்கு பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவுக் கூட்டம் நேற்று கிழக்கு மாகாண உள்ளூராட்சி அணியாளர் ஏ எல் எம் அஸ்மி தலைமையில் நடைபெற்றது அங்கு தவிசாளர் தெரிவில் இருவர் போட்டியிட்டனர் சுயேட்சை பந்து அணியில் இளைய தம்பி திரேசகுமாரன் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் கோபாலப்பள்ளை சுரேந்திரன் ஆகியோர் போட்டியிட்டனர் இதன்போது ஒன்பது வாக்குகளை பெற்று சுயேட்சை அணி சார்பில் போட்டியிட்ட திரேசகுமாரன் தவிசாளராக தெரிவார் மற்றவருக்கு வாக்குகள்ராக கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு படகு கட்சியின் உறுப்பினர் கனகநாயகம் கபில்ராஜ் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டார் மொத்தத்தில் அங்கு சுயேட்சை அணியும் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு படகு அணியும் சேர்ந்து ஆட்சி அமைக்கின்றமை குறிப்பிடத்தக்கது தேசிய மக்கள் சக்தி நடுநிலையாக இருந்தது கடந்த தடவை ஆட்சியில் இருந்த இலங்கை தமிழரசு கட்சி இம்முறை தோல்வியை சந்தித்துக் கொண்டது பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் எச்சரிக்கை விடுத்து சிவப்பு அறிவிப்பொன்றும் வெளியிடப்பட்டுள்ளது சிலாபத்தில் இருந்து புத்தளம் மற்றும் மன்னாரூடாக ஊடாக வரையிலும் காலையில் இருந்து ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையிலுமாக இவ்வாறு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது குறிப்பாக கடற்கரை கப்பால் உள்ள கடல் பகுதிகளுக்கு இந்த எச்சரிக்கை அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது நேற்று பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த சிவப்பு எச்சரிக்கை நாளைய தினம் பிற்பகல் இரண்டு முப்பது மணி வரை நீடிக்கலாம் என்றும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது மேலும் ஆங்காங்கே பலத்த மழை பெய்யக்கூடும் என்றும் நூறு மில்லி அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது ஆகவே கடற்றொழிலாளர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்த்துக் கொள்ளுமாறும் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது மேல் சப்ரகமுவ மத்திய தெற்கு மற்றும் வடமேல் மாகாணங்களில் இன்று அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள வானிலை அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது மேல் மற்றும் மாகாணங்களிலும் நுவரலியா கண்டி காலி மற்றும் மாத்திரை மாவட்டங்களின் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் அளவு பலத்த மழை பெய்யக்கூடும் வடக்கு மாகாணத்திலும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் பலத்த காற்றினால் ஏற்படுகின்ற பாதிப்புகளை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள பொதுமக்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது அடுத்து வரும் மணி நேரத்துக்கு இலங்கையை சுற்றியுள்ள கடல் பகுதிகள் தொடர்பான வெளியிட்டு ஹம்பாந்தோட்டை வரையான கரையோரத்து கப்பால் உள்ள கடல் பகுதிகளில் பல இடங்களில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது இலங்கையை சூழ உள்ள ஏனைய கடல் பகுதிகளில் காற்றின் வேகமானது மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் அளவில் வீசக்கூடும் என்றும் எதிர்ப்பு கூறப்பட்டுள்ளது கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் கூட்டணியினர் சிங்கள கட்சிகள் வடக்கு கிழக்கு ஆளக்கூடாது சிங்களவர்களுக்கு வாக்களிக்க கூடாது என்று கூறிவிட்டு தற்போது நீங்கள் செய்யும் வேலை சரியா என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமணிக்கும் சாணக்கியன் கேள்வி எழுப்பியுள்ளார் அவரின் காரியாலயத்தில் நேற்று மாலை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ராசாணைக்கு நிவார தெரிவித்தார் அத்துடன் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியோடும் தேசிய மக்கள் சக்தியோடும் அணைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரத்தை முடிந்தால் உங்கள் கட்சியிடமிருந்து நீக்கி காட்டுங்கள் என செல்வம் அடைக்கலானுக்கு சவால் விடுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் நல்லூர் பிரதேச சபையின் தவிசாளராக தமிழ் மக்கள் கூட்டணியைச் சேர்ந்த பத்மநாதன் மயூரன் ஏகமனதாக தெரிவானார் நல்லூர் பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவுக்கான கூட்டம் உள்ளுராட்சி ஆணையாளரின் தலைமையில் பிரதேச சபையின் சபா மண்டபத்தில் நேற்று மதியம் நடைபெற்றது இதன்போது தமிழ் மக்கள் கூட்டணியின் சார்பில் ப பரிந்துரைக்கப்பட்ட நிலையில் வேறு யாரும் போட்டியிடாத காரணத்தால் மயூரன் தவிசாளராக ஏகமானதாக தெரிவித்தார் அதைவேடு மக்கள் ஜனநாயக கட்சியின் உறுப்பினர் தவிசாளர் தெரிவில் இருந்து சபையில் இருக்கவில்லை என சபையில் இருந்து வெளியேறியிருந்ததாக தெரிவிக்கப்பட்டது தமிழ் மக்கள் கூட்டணியும் தமிழரசு கட்சியும் நல்லூர் பிரதேச சபையில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றை மேற்கொண்டிருந்தமையும் இங்கே குறிப்பிடத்தக்கது இதேவேளை நல்லூர் பிரதேச சபையின் உப தவிசாளராக ஜெயகரன் தெரிவு செய்யப்பட்டமை சுட்டிக்காட்டத்தக்கது இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன மேலதிக செய்திகளுக்காக சங்கதி இணைந்திருங்கள் வணக்கம்